வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பற்றி. ஏன்னா சமீபத்தில் நிறைய கவுன்சிலிங், ஒரு செகண்ட் இயர் படிக்கிறவங்க, தேர்ட் இயர் படிக்கிறவங்க, அவங்கள அவங்களுக்கான கவுன்சிலிங் ஆன்லைனில் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் நான் பார்த்தது என்னென்னா, நிறைய பெற்றோர்கள் ரொம்ப கவலைப்படுறது என்னென்னா, அந்த மாணவர்கள் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மார்க் வாங்கி அப்புறம் எக்ஸாம் எழுதி அதை பண்ணி இதை பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச காலேஜில் யூனிவர்சிட்டியில் இடம் கிடைக்கிது, போய் சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சேர்ந்த பிறகு கொஞ்ச நாள் அப்படியே போக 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 அவங்க வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துடுது. நிறைய பேருக்கு ஃபஸ்ட் இயர் முடியறதுக்குள்ளேயே அது வந்துடுது. சில பேர் ஃபஸ்ட் இயர் ஒரு மாதிரி பண்ணிடுவாங்க, செகண்ட் இயர் போகும்போது அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாகுது. சில பேர் வந்து தேர்ட் இயர் போகும்போது அதிகமாகுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த மூணு வருஷம் கல்லூரி படிப்பு, அல்லது சில பேருக்கு நாலு வருஷம், மருத்துவமாக இருந்தாக்கா ஐந்து வருடங்கள், அதை முடிக்கிறதுக்குள்ள பாடத்தினால திணறாங்களோ இல்லையோ, அவங்க வந்து தன்னுடைய மனதை சரி பண்ணிக்க முடியாமல் திணறுவது தான் மிக அதிகமாக இருக்குது. அதில் முக்கியமான பிரச்சனை உறவுகள், குறிப்பாக நண்பர்கள். நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி அதில் என்ன ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா, நான் வந்து காலேஜ் லைஃப் ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு நினச்சேன், நல்லா படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து அமையலை, சரியான ஃப்ரெண்ட்ஸே இல்லை, யாராவது ஒருத்தரோட பழகினாலும் ஏதோ பிரச்சனை வந்துடுது, எங்கேயுமே யாரோடையுமே ஒரு பழக்கம் இல்லாமல் நான் தனியாக நிற்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லலை, பல மாணவர்களுக்கு நான் கவுன்சிலிங் பண்ணும்போது இதே பிரச்சனையை சொல்கிறாங்க. இப்போ எதனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கல்லூரி வாழ்க்கையில் ஏன் இந்த பிரச்சனை அதிகமாக வருது? இது ஸ்கூலில் வந்து அவ்வளவு இருக்காது. ஸ்கூலில் ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அல்லது பழகினவங்க எல்லாருமே. நிறைய பசங்க ஒன்றாவது கிளாஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படிக்கும்போது கூடவே வர்ற ப பிள்ளைங்க தான். அந்த அவங்களுக்கு பல வருடங்களாக பல எல்லாரையுமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இடம் வந்து பழகின இடம், டீச்சர்ஸ் எல்லாரையும் தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு செகண்ட் ஹவுஸ் மாதிரி, இரண்டாவது வீடு மாதிரி தான் பள்ளி. சில குழந்தைங்களுக்கு அப்படி இருக்காது, ரெண்டு மூணு பள்ளி மாறக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த பழக்கம் வந்து அந்த ஏஜில் அவங்களுக்கு ஈஸியாக பேசிடுறாங்க, பழகிடுறாங்க. இப்போ கல்லூரிக்குன்னு வந்த பிறகு தான் ரொம்ப இந்த மனம் வந்து உறவுகளுக்காக ஏங்குவது, ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லைன்னு கஷ்டப்படுறது, இதெல்லாம் நான் பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இதை நான் வந்து கல்லூரியில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன், இந்த பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்களுக்காக சொல்கிறேன். இதனுடைய காரணங்கள் என்ன, ஏன் நமக்கு இப்படி இருக்குது, ஏன் நம்ம அப்படி தனிமையாக உணர்றோன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். சரி, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஸ்கூல் மாதிரி கல்லூரி இருக்காது. இப்போ ஸ்கூலில் வந்து கிட்டத்தட்ட உங்களோடையே பல வருடங்களாக படித்த மாணவர்கள், அதனால் உங்களுக்கு எல்லாரையுமே தெரியும். சில பேர் க்ளோஸாக இருப்பாங்க, சில பேர் க்ளோஸாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள பார்க்குற பார்த்துக்கிட்டே வரீங்க, வள அவங்க கூடவே வளர்ந்துக்கிட்டே வரீங்க. அதனால் உங்களுக்கு வந்து அங்கே பழகின ஒரு சூழ்நிலை, பழகின மனிதர்கள். ஸோ அங்கே வந்து கோபத்தாபங்கள் வந்தாலும் கூட அதை ஈஸியாக சரி பண்ணிக்கவும் முடியும்.
ஆனால் கல்லூரிக்குன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லாருமே வந்து பரிச்சயம் இல்லாத மனிதர்கள், எல்லாம் வேறு வேறு ஸ்கூலில் படித்தவங்க வந்திருப்பாங்க, வேறு வேறு ஊர்கள்லேருந்து கூட வந்திருப்பாங்க. சில சமயம் சில மாணவர்களுக்கு இன்னொரு மாணவர் அவங்க ஸ்கூல்லேருந்தே வந்தவங்க இருக்கலாம். அது அமையிறது கஷ்டம், எல்லாருக்கும் அமையாது. அப்படி அமைஞ்சதுன்னா அது ஒரு சௌகரியம்தான். பட் நிறைய பேருக்கு அந்த மாதிரி அமையாமல் நம்ம தனியாக இருக்கோம் அப்படிங்கிற ஃபீலிங். ஏன் தனியாக இருக்கோம்னா, ஸ்கூலில் நம்மளோட பல வருடங்களாக இருந்தவங்க இங்கே இல்லை, அதுதான் பிரச்சனை. அப்போ அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி எல்லாரும் இருக்காங்க, யாருமே வந்து எனக்கு பழக முடியல அப்படிங்கும்போது அது ஒரு பிரச்சனையாயிடுது. இப்போ இந்த இதில் ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, ஒரு சில மாணவர்கள் உங்களை மாதிரி வேறு வேறு ஸ்கூல்லேருந்து வந்தவங்க, அந்த ஃபஸ்ட் இயரில் நான் சொல்கிறேன், அவங்க ஸ்கூல்லேருந்தே ரெண்டு மூணு பேர் வந்திருக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா அவங்க ஒரு குரூப்பாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில குரூப்ஸ் அமைஞ்சிரும். அதே போல் ஒரு சில மாணவர்கள் ஒரே ஏரியாலேருந்து வரவங்களா இருப்பாங்க. இந்த ஒரு இந்த இடத்துலேருந்து நம்ம வரோம் அப்படின்னா அதே பஸ்ஸில் போவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. ஸோ ஏதோ சில காரணங்களுக்காக சில பேர் அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம். பட் உங்களுக்கு அப்படி அமையலை அப்படின்னா நீங்கள் தனிமையாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க. ஸோ அதுவும் ஒரு ரீசன். உங்களுக்கு உங்கள் கூட ஸ்கூல்லேருந்து யாரும் இந்த கல்லூரிக்கு வரலை, நீங்கள் உங்கள் வீடு இருக்கிற ஏரியாலேருந்து யாரும் இங்கே வரலை அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வரும். அடுத்து மூணாவது ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஸ்கூலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். பொதுவாக நான் சொல்கிறது பொதுவாக. அப்போ ஸ்கூலை விட பெருசாக ஒரு கேம்பஸ் இருக்கும், நிறைய மரங்கள், அந்த மாதிரி நிறைய பில்டிங் பிளாக்ஸ், நிறைய பில்டிங் பில்டிங்ஸ் இருக்கும். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் வேறு பில்டிங்க்கு போகிற மாதிரி கூட சில நிறைய கல்லூரிகளில் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடமே புதுசாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்கூலுனா ஒரு கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கும் ஓரளவுக்கு. உங்களுக்கு நீங்கள் ஒரு கிளாஸில் இருப்பீங்க, டீச்சர் அங்கே வந்து சொல்லி கொடுத்துருவாங்க, வேறு வேறு டீச்சர் அங்கே வந்துடுவாங்க. பெரும்பாலும் அப்படி தான். சிலதுக்கு நீங்கள் வேறு எங்கேயாவது போக வேண்டியிருக்கும், பட் கூடவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ அது கஷ்டமாக தெரியாது. ஆனால் கல்லூரிக்குன்னு வரும்போது என்ன ஆகும்னா, ரொம்ப பெருசாக இருக்கும்போது கேன்டீன் எங்கேயோ இருக்குது, நம்ம கிளாஸ் எங்கேயோ இருக்குது, ஆஃபீஸ் எங்கேயோ இருக்குது, இது எங்கேயோ இருக்குது. அப்படியெல்லாம் வரும்போது அந்த புதுசாக ஒரு இடம் பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இது பொதுவாக அந்த ஃபஸ்ட் இயர் முடியும் போது அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மைண்ட் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், எதுவுமே நமக்கு தெரியலையே, எதை எங்கே போய் தேடுறது, அந்த ஒரு ஃபீலிங், ஒரு பயம் இருக்கிறதுனால கூட சில பேர் வந்து நம்ம தனியாக இருக்கிறோம், நமக்கு யாருமே இல்லை, நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், ஒரு ஓவர்வெல்மிங் ஃபீலிங், எப்படி ஒரு மலைப்பு, அந்த மலைப்பு வந்துட்டாலுமே ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஒரு காரணம். அடுத்தது நாலாவது ஒரு காரணம் என்னென்னா, அந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறது. உங்களோட கூட படித்தவங்க ஸ்கூலில் நான் சொன்ன மாதிரி அந்த பழக்கமானவங்க, பரிச்சயமானவங்க, அவங்க இல்லைங்கிறது சில நேரங்களில் ஒரு ஏக்கமாகவே மாறிடும். நம்ம ஸ்கூலில் இருக்கும்போது எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தோமோ இல்லையோ அது வேற.
பட் அவங்கெல்லாம் எப்பவும் பக்கத்தில் இருப்பாங்க. So and so so and so so and so இவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு நமக்கு ஒரு அது ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வுன்னு வச்சுப்போம். இப்போ கல்லூரிக்குன்னு வரும்போது அதில் யாருமே அங்கே இல்லை. டீச்சர்ஸும் லெக்சரர்ஸும் புதுசு. அண்ட் ஸ்கூலில் பண்ண மாதிரி இங்கே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸ்கூலில் வந்து புரிஞ்சுதா புரிஞ்சுதான்னு திரும்ப கேட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. கல்லூரின்னு வரும்போது அவங்க வந்து லெக்சரை கொடுத்துட்டு போவாங்க. பெரும்பாலும் அப்படி தான், அந்த ஒரு வித்தியாசம் இருக்கும். நம்ம தான் படிச்சுக்கணும். ஸோ அதெல்லாம் கூட ஒரு மலை. நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையே, அவங்கள நினச்சா ஐயோ நம்ம பார்க்க முடியலையே, எவ்வளோ நாளாச்சு இவங்கள பார்த்து அவங்கள பார்த்துன்னு அந்த ஒரு மிஸ்ஸிங் நமக்கு உங்களுக்கு வந்து இருக்கலாம். அந்த மிஸ்ஸிங்னால கூட நீங்கள் யாரோடையும் பேசாமல் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம், நாலாவது பாயிண்ட். ஐந்தாவது நான் சொன்ன மாதிரி லெக்சரர்ஸ் அந்த படிப்பு பாடம் நடத்துகிற விதம் அது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுவுமே உங்கள் மனசில் ஒரு ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணும். நமக்கு பழக்கமானது இல்லையே, இது எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஆறாவது பாயிண்ட்னு வச்சுப்போம். அது என்னென்னா, இந்த கல்லூரி வாழ்க்கைங்கிறது ஒரு டெம்பரரியான ஃபேஸ் இல்லையா? அப்போ ஸ்கூலும் வந்து ஒரு ஸ்டேஜில் முடியுதுன்னாலும் ஸ்கூலில் இருக்கும்போது அப்படி தோணாது. ஸ்கூல்னு பார்த்தா நம்ம அந்த கூடவே நம்ம கூட சில பேர் வராங்க, சில டீச்சர்ஸ் வராங்க. அப்படிங்கும்போது அது ஏதோ அப்படியே தொடர்ந்து நடக்கும். எப்படி வீட்டில் இருக்கிற மனிதர்கள் நமக்கு பரிச்சயமோ அதே மாதிரி ஸ்கூலில் இருக்கிறவங்க பரிச்சயமாயிடுறாங்க. ஆனால் கல்லூரிக்கு வரும்போது என்ன ஒரு ஃபீலிங்னா, மூணு வருஷம் தானே இங்கே, அல்லது நாலு வருஷம்தான் இங்கே, அதுக்கப்புறம் எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வழியில் போகிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு டீப் ஃப்ரெண்ட்ஷிப்பு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இல்லையாங்கிறது சந்தேகம். சில பேருக்கு இருக்கலாம். பட் உங்களுக்கு தனிமையாக உணர்றீங்கன்னா இதுவுமே உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ யாரோட பழகினாலும் அந்த அந்த கோர்ஸ் முடியும் போது அவங்கவுங்க தனித்தனியாக போயிடுவாங்களே அப்படிங்கிற சிந்தனையும் மனசில் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் காரணங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கும் போதே உங்கள் மனம் வந்து கொஞ்சம் தெளிவாகும். இது உங் ஒருத்தருக்கு இல்லை, இது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. இப்போ ஒரு சிலர் என்னென்னா அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரி, நமக்கு என்ன, நம்ம போய் நல்லா படித்து ஒரு டிகிரி வாங்கணும், அவ்வளோதான். இங்கே ஃப்ரெண்ட்ஸு கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னா என்ன, இது ஒரு மூணு வருஷம் தானே, நாலு வருஷம் தானே, அதுக்கப்புறம் அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போக போகிறோம். அந்த மாதிரி மைண்டை கொஞ்சம் ஈஸியாக்கிடுங்க. எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுன்னா சரி, ரொம்ப சந்தோஷம். கிடைக்கலங்கும்போது அது வந்து உங்கள் மனசில் பெருசாக வளர விடாமல், அது பரவாயில்ல, என்னென்ன என்ன சிரித்து பேச, ஜென்ரலாக பேசுகிறதுக்கு பல பேர் இருக்காங்க, எல்லாரோடையும் நீங்கள் சாதாரணமாக பேசுங்க. அப்படி நீங்கள் பழகிங்க, பாடங்களை கவனிப்போம். அப்புறம் என்னென்ன நமக்கு என்ன கிடைக்குதோ, ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுன்னா சந்தோஷம், கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு மனசை கொஞ்சம் கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்த வருத்தம், கவலை, ஏக்கம் இதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா வாழ்க்கையில் கல்லூரி படிப்பும் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஆக்சுவலாக வேலைக்கு போகும்போது தான் முழுசாக உலகத்தையே பார்ப்பீங்க. ஏன்னா எவ்வளோ வித்தியாசமான மனிதர்கள், அப்போ தான் உங்களை வந்து ஒரு வளர்ந்த மனிதராக அவங்க பார்ப்பாங்க, மற்றவங்க ஒரு அடல்ட்டாக பார்ப்பாங்க. ஈவன் கல்லூரியில் கூட அப்படி பார்க்க மாட்டாங்க. பட் வேலைக்குன்னு போகும்போது அப்போ நீங்கள் இன்னும் நிறைய மனிதர்களை சந்திப்பீங்க. டக்குன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரோடையும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வராது, சில பேரோட மட்டும்தான் நமக்கு வரும்.
அதே சமயம் எல்லாரோடையும் ஒரு நட்புங்கிறத நம்ம வச்சுக்கணும். சாதாரணமாக ஹாய் பாய்னு பேசக்கூடிய அளவுக்கு வச்சுக்கணும். அந்த அளவுக்கு உங்கள் மனசை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டீங்கன்னா என்றைக்குமே தனிமையும் இருக்காது, ஏக்கமும் இருக்காது. எல்லாரோடையும் சந்தோஷமாக பழகிக்கலாம். நெருங்கிய உறவுகள் கிடைக்கும் போது பிடித்தமானவர்களோட நெருங்கிய உறவுகளை வளர்த்தும் கொள்ளலாம். அண்ட் நிறைய நான் பார்த்தது என்னென்னா, இதையும் நீங்கள் மனசில் வச்சுக்குங்க, இந்த கல்லூரி படிப்பெல்லாம் முடித்து வேலைக்கெல்லாம் போனப்புறம் பார்த்தீங்கன்னா கூட, ஏன்னா என்னுடைய சொந்த அனுபவமும் அதுதான், அந்த ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்றைக்கும் வந்து டச்சில் இருக்காங்க. கல்லூரியில் படித்தவங்க யாருமே டச்சில் இல்லை. ஸ்கூலில் படித்தவங்க தான் இன்றைக்கும் எப்போவாவது மீட் பண்ணுறதோ இல்லை பேசுகிறதோ போகிறதோ அந்த ஒரு குரூப்பில் மெசேஜ் போடுறதோ அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோடு நடக்குதே தவிர காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட நடக்கல. இது பல பேர்கிட்ட நான் கேட்டு பார்த்தேன், அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த கல்லூரி படிப்புங்கிற காலகட்டத்தில் இதனால் நிறைய பேர் படிப்பை நிறுத்திடலாமான்னு யோசிப்பாங்க. எனக்கு காலேஜ் போக பிடிக்கலன்னு சொல்கிறவங்க, இதுக்கெல்லாம் தான் நிறைய கவுன்சிலிங் நடக்குது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் மனசை கொண்டு போகாமல் நீங்கள் கொஞ்சம் மனசை நான் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நிதர்சனம் என்ன, ப்ராக்டிக்கலாக என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை எப்படி நம்ம முடிச்சுட்டு போகிறது, நமக்கு வேண்டியது படித்து முடித்து டிகிரி வாங்கணும், அவ்வளோதான். ஒரு நான் சாதாரணமான உறவு இரு எல்லாரோடையும் நல்லபடியாக இருந்தால் போதும்னு நினச்சிக்குங்க. கண்டிப்பாக கல்லூரி காலம்ங்கிறது என்ஜாய் பண்ணி நல்லா உங்களை நீங்கள் மோல்ட் பண்ணிக்க வேண்டிய காலம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஒரு வளர்ந்த மனிதராக உலகத்தில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அப்போ அந்த கல்லூரி காலம் மூன்று வருடமோ நான்கு வருடமோ ஐந்து வருடமோ படிக்கிறத படிங்க. அதே சமயம் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், உங்கள் பர்சனாலிட்டி இதெல்லாம் டெவலப் பண்ணுறதுல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கல்லூரி காலம் சிறப்பாக அமையும்.